அனைவருக்கும் வணக்கங்க. நந்திகேஸ்வராங்க. இதே ஏழாம் பாவங்க தான் மாங்கல்யஸ்தான பாவம் தொடர்ச்சியாக போயிட்டே இருக்குதுங்க. ஏழுக்குடையவன் நீச்சம் பெற்று ராகுவோடு சேர்ந்தா மனைவிக்கு அற்ப ஆயுளுங்க. 7க்கு 2 12, 2 12 பாவி நின்னா 7க்கு 2ஆம் இடத்துலையோ 7க்கு 12ஆம் இடத்துலையோ 7க்கு 12இல் 7க்கு 2னா முன்பின்னுங்க. ஏழாம் அதிபதிக்கு முன்னாடி அப்போ 8 ரெண்டாம் இடம், 7க்குன்னா 1ன்னு நின்னீங்கன்னா ரெண்டாம் இடங்க, 7க்கு 12னா கடைசி, அப்போ முன்பின்னுங்க. பாவிகள் நின்றாலும் மனைவிக்கு அற்ப ஆயுள் தாங்க ஏழுக்குடையவனுக்கு. அதே மாதிரி அதாங்க இரு பக்கத்தில் மேலேங்கீழையும் தீய பாவிகள் இருக்கக்கூடாதுங்க. 7இல் ஏழுக்குடையவன் நின்றாலும் ஜாதகரின் மனைவியின் கை ஓங்கும், மனைவி சொந்த காலில் நிற்பாளுங்க. ஜாதகரின் மனைவி நீண்ட ஆயுளுடையவராகவும் உடல் ஆரோக்கியமுடையவராகவும் பேர் புகழ் உடையவராகவும் மனைவி படுக்கை அறையில் ஒத்துழைக்க மறுப்பவளாகவும் இருப்பாங்க. முரண்டு பிடிப்பாங்க. ஜாதகரின் தூக்கத்தை கெடுத்து கொண்டு இருப்பாருங்க. 7இல் 8க்குடையவர் நின்னா மனைவியால் ஜாதகருக்கு யோகம் உண்டுங்க. மனைவிக்கு அவள் குடும்பத்தாரின் ஆதரவு, மனைவியால் ஜாதகருக்கு யோகம் உண்டு. மனைவிக்கு அவள் குடும்பத்தாரின் ஆதரவு எப்பொழுதும் உண்டுங்க. மனைவி செல்வ செழிப்புடையவளாகவும் வாக்கு வன்மையுடையவளாகவும் இருப்பாங்க. 7இல் 9க்குடையவர் நின்னா மனைவியின் சகோதரரால் மனைவிக்கு நன்மைகள் உண்டுங்க. மனைவி தைரியமான பெண்ணாக இருப்பாங்க. 7இல் 10க்குடையவர் நின்னால் மனைவி செல்வந்தர் வீட்டு பெண்ணாக இருப்பாருங்க. சுகபோகங்களை அனுபவிப்பாருங்க. தாய்மாமன் மகள் மனைவியாக அமைவாளுங்க. தொழில் நடத்துவதற்காக ஜாதகர் தன் மனைவியின் உதவியை நாடுவாருங்க, அல்லது தாய் வழி பாட்டியின் உதவியை நாடுவாருங்க. கூட்டு தொழிலும் செஞ்சுக்கலாங்க, அதிக லாபம் வருங்க. 7இல் 11க்குரியவர் நின்றால் மனைவி குழந்தைகள் மீது பாசமுடையவராக ஜாதகருக்கு திருமணத்துக்கு பின்னாடி வாழ்க்கையில் பெரும் முன்னேற்றமும் உண்டாகுங்க. 7இல் 11க்குரியவர் நின்னா அத்தை மகள் மனைவியாக அமைவாருங்க. ஜாதகர் தனக்கு வரும் லாபங்களை எல்லாம் மனைவியிடமே கொடுத்து விடுவாருங்க. 7இல் 12க்குரியவர் நின்னா, 7இல் 12க்குரியவர் நின்னா மனைவி நோயாளியாக இருப்பாருங்க. மனைவியால் சண்டை சச்சரவுகள் உண்டாகும். ஏன்னா 12ஆம் 7ஆம் 8 6 இடமாக வருங்க. ஏழுக்குடையவன் லக்கணத்தில் நின்றால் ஜாதகரின் கணவன் அல்லது மனைவி ஜாதகர் மீது அன்பாக இருப்பார். திருமணத்திற்கு பின்னாடி ஜாதகர் குணரோக சத்துருக பீடைகள் விலகுங்க. லக்கணத்திற்கு நன்றி சுபங்க. இதன் தொடர்ச்சி மீண்டும் இருக்குங்க.